அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் பதினேழாம் தேதி முதல் அமைந்திருக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெறும் தருணம் என்பது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ராசியின் ராஜ யோகாதிபதியான சூரியன் மேசராசிக்காரர்களுக்கு விரைவாகவும் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்துகிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. பொதுவாகவே சூரியன் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களிலும் ஐந்து, ஒன்பது ஆகிய இடங்களிலும் சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக தந்தை வழி உறவை குறிக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் ராசியின் ராஜ யோகாதிபதி ஆட்சி பலம் பெறுவது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக ஆளுமையும் அதிகாரமும் பெற்றவராக பார்க்கக்கூடியவர் சூரியன். அப்படிப்பட்டவர் நவ கிரகங்களின் இயக்கத்தையே ஆற்றலையே கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அபரிவிதமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்க்கையிலும் அன்றாட தினத்தில் சூரியனினுடைய ஆற்றல் இல்லை என்றால் வாழ்க்கை சம்பவித்து போகும். அப்படி இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. இதிலும் குறிப்பாக மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைகிறாருங்க. நவ கிரகங்களிலே சூரியன் மற்றும் ராகு, கேது, சனி, சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. அவர் இந்த தருணத்தில் முழுமையாக சூரியனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அவருடன் இணைகிறாருங்க சூரியன். பொதுவாகவே சூரியனின் வாகனமாக பார்க்கப்படுவது குதிரை. ஏழு குதிரைகள் பூட்டிய ரதம் என்பது சூரியனின் வாகனமாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் நிழல் கிரகம், சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது பாம்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் பாம்புவின் தலைப்பகுதியை மற்றும் வால் பகுதியை ராகு, கேது ஆகிய இரு கிரகநிலைகள் கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட இரு கிரகநிலைகளுமே மிக சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மற்ற கிரகங்களின் இயக்கத்தை கூட ஆட்டி பார்க்கக்கூடிய அளவிற்கு நிழல் கிரகமான ராகு கேது அதீத ஆற்றல் பெற்றிருக்கிறது. பாம்பு கிரகமான ராகு கேது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட கேது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ஐந்தில் வீற்றிருக்கிறாருங்க. பாம்புவின் சுருவமாக பார்க்கக்கூடிய கேது ஐந்தில் வீற்றிருக்கும் போது முதன்மை கிரகமான சூரியன் அவருடன் இணைகிறார், அங்கு ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு தனித்தன்மை பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது சில கிரகநிலைகள் பலம் பெறும் போது மற்ற கிரகங்களை வந்து கட்டுப்படுத்தும் என்பது யதார்த்தமான உண்மை. இந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் முழுவதுமாக ராகுவை மற்றும் கேதுவை கட்டுப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் தனது பார்வையில் பகை கிரகமாக பார்ப்பதால் முற்றிலுமாக ராகு கேது சிரமத்தை ஏற்படுத்தும் போது அவற்றிற்கு நேர் எதிராக வந்து நிற்கக்கூடியவர் சூரியனாக தான் பார்க்கப்படுகிறார். இது கிரகங்களின் மட்டுமல்ல, உண்மையில் சூரியனின் ஆற்றல் என்பது மற்ற அனைத்து கிரகங்களையும் கட்டுப்படுத்த முடியும். அதிலும் முதன்மையாக கேதுவை இந்த வேளையில் அவர் ஆட்சி பலம் பெறுவதால், அவருடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே கட்டுப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக நாம் கேள்விப்பட்டிருப்போம், விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும், முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்று. ஏனென்றால் ஒரு பாம்பு கடித்து விட்டது, தீண்டி விட்டது என்றால் அதற்கான மாற்று மருந்து அந்த பாம்புவின் விஷத்திலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட பாம்புவின் விஷத்தை எப்படி தயாரிக்கிறார்கள் என்று பார்த்தால், பாம்புவினிடம் இருந்து அதன் விஷ துளிகளை ஒரு கோப்பையில் சேகரிப்பார்கள். அப்படி சேகரித்தவற்றை சூரியனின் வாகனம் என்று அழைக்கக்கூடிய குதிரைக்கு குறிப்பிட்ட அளவு செலுத்துவார்கள். அப்படி செலுத்தும் போது அந்த குதிரையிடமிருந்து தோன்றக்கூடிய எதிர்ப்பாற்றலை தான் பிரித்தெடுக்கிறார்கள். எனவே குதிரையிடமிருந்து எதிர்ப்பாற்றல் தோன்றியவுடன் அந்த குதிரையிடமிருந்து குறிப்பிட்ட அளவு இரத்தத்தை எடுத்து அதிலிருந்து பாம்பு கடிக்கான விஷத்திற்கான மாற்று மருந்தை தயாரிக்கிறார்கள். எனவேதான் பாம்பு கடி என்று சொன்னாலே அதற்கான மாற்று மருந்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் அதீதமாக குதிரையிடம்தான் இருக்கிறது. இது பாம்பு என்றால் கேதுவையும் குதிரை என்றால் சூரியனையும் குறைக்கிறது. இதிலும் ஒரு குதிரை அல்ல, ஏழு குதிரை பூட்டிய ரதத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே கிரகங்களின் இயக்கத்தில் மட்டுமல்ல, நடைமுறை வாழ்க்கையிலும் பாம்புவின் சாராம்சத்தை கொண்டிருக்கக்கூடிய கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறாருங்க. எனவேதான் விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாது முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும் என்று சொல்வதிலிருந்தும் நாம் பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். முள் என்றவுடன் முறிந்து போகின்ற முல்லை வைத்து எடுக்க முடியாது. புரியாத அளவிற்கு திடமான ஒரு இயந்திரம் அல்லது உலோகத்தை கொண்டுதான் அந்த முள்ளின் தன்மையை, பாதிப்பை நம்மளால் விளக்க முடியும். இதைதான் முல்லை முள்ளால் எடுக்க முடியும் என்று சொல்வார்கள். இப்படி கிரகங்களின் இயக்கம் மட்டுமல்ல, யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையிலும் சூரியன் கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல விஷயங்களை தானாக நடக்க போகும் நல்லது என்று மாற்றி கொடுக்கிறார். முதன்மையாக பார்க்கப்படக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது அதிகாரம் பெற்ற முதன்மை கிரகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உத்தியோகம் தொழில் ரீதியாக உங்களை தேடி வரும். அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அதிகாரம் மிக்க பொறுப்புகளில் வருவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதில் தலைமை பொறுப்பேற்பதோடு மட்டுமல்லாது முடிவுகளை எடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய ஆற்றல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மேம்பட போகிறது. நீங்கள் எங்கு இருந்தாலும் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம், ஆளுமை செலுத்தக்கூடிய அதிகாரம் நிறைவாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று உங்களுக்கு கிடைக்க போகிறது. இது மட்டுமல்லாது உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல காரியங்கள் எளிதில் கைகூடும் மேசராசிக்காரர்களுக்கு. எனவே நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல பணிகளை இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியன் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் முடித்து கொடுக்க போகிறாருங்க. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை பொதுவாகவே பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலுவாக அமரக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக இந்த தருணத்தில் சாதகமாக அமையும். அரசு தொடர்பான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவை வெற்றிகரமாக அமைய போகிறதுங்க. மானியத்திற்காக விண்ணப்பிப்பது, அனுமதிக்காக விண்ணப்பிப்பது, பல சலுகைகளுக்காக விண்ணப்பிப்பது என எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைத்தபடியே அந்த காரியம் வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே சூரியன் ஆட்சி பலம் பெறுவதால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. ஜீவனகாரகராகவும் சூரியன் பார்க்கப்படுகிறார். எனவே நல்ல வேலை வாய்ப்பு, நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு போன்றவை உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயர்வதோடு மட்டுமல்லாது பணம் சம்பாதிக்கும் ஆற்றல், பணம் சம்பாதிக்கும் திறன் இந்த தருணத்தில் நிச்சயமாக மேம்படும். எனவே ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் அற்புதமான மாற்றங்கள் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில் நிச்சயமாக கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் பல நல்ல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூடும். அதிலும் குறிப்பாக தந்தை வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளும் சங்கடங்களும் நீங்கி இந்த தருணத்தில் தந்தை வழி உறவு முறைகளிடம் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லி மாற்றி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல நெருக்கடி நிறைந்த விஷயங்களில் சிறப்பான மாற்றத்தை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கம்பீரமான செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன். எனவே எந்த ஒரு பணியை செய்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் வெளிப்படுவதோடு மட்டுமல்லாது கம்பீரமாக தலை நிமிர்ந்து செயல்களை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஐந்தில் வறட்சி பலம் பெற்றிருப்பதால் பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. ஆபரண சேர்க்கை இந்த வேளையில் உங்களுக்கு சிறு அளவாவது நிச்சயமாக கிடைக்கும். கவலைகள் அகலக்கூடிய வகையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு வகையான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம், கலைத்துறை என பல துறைகள் ரீதியாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த துறை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை உறுதியாகவே விலகுவதோடு மட்டுமல்லாது படித்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பாராத பொறுப்புகளை சிறப்பானதாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எதிலும் அதிக கவனம் செலுத்தி வளர்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. திடீரென மாற்றம் ஏற்பட்டாலும் அவை மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான விஷயமாக அமைய போகிறது. எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெறும் சூரியனின் அமைப்பால் கண்டிப்பாக கைகூடும். இப்படி பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிறைய இருந்தாலும் கூட சற்று சாதகமற்ற சூழலாக பார்க்கப்படுவது எதிர்பாராத தொழில் உத்தியோக ரீதியான சிக்கல்கள் வரலாம். இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது முன்கோபம், தேவையற்ற டென்ஷன், அனைத்திலும் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ளாமல் அதிகாரத்தை சில நேரங்களில் அவசரப்பட்டு முடிவெடுக்கும் போது கோபத்தின் காரணமாக சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே அவசர முடிவு எடுப்பது நிச்சயமாக இந்த தருணத்தில் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாது அதிகாரம் உங்களிடம் வந்துவிட்டது என்று தனிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அது போன்ற விஷயங்களை நிச்சயமாக கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அதிகார தோரணையில் செயல்பாடுகளை செய்வதால் சில சிரமங்கள் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். இலக்கியை நோக்கிய கூடிய பயணத்தில் இலக்கை நோக்கி பயணம் செய்யக்கூடிய இந்த வேளையில் சிரிக்காமல் கடுகடுவென பணிகளை மேற்கொள்வதும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பணிகள் முக்கியம்தான். அதே சமயம் புன்னகை என்பது மிகவும் முக்கியமாக இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. சற்று கவனம் செலுத்துவது நல்லதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் இந்த வேளையில் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் தான் என்று கட்டாயமாக பிடிவாத குணத்துடன் செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதீதமாக இருக்கிறது. எனவே அவற்றை தவிர்ப்பதும் இந்த வேளையில் நல்ல மாற்றத்திற்கு நிச்சயமாக அடித்தளமிடும். இது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருங்க. ஆனால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏராளமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். பல சுப நிகழ்வுகள் சுகஸ்தானம் நான்கில் இருந்து விலகி ஐந்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அமோகமாக கைகூடும். சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதால் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே சூரியனின் அருளால் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.